பேதுரு ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றிருந்தார், ஆவியினாலே பெறாதிருந்தபடியினால் தான் அவர் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை கொலை செய்வதற்கு மூப்பர் மூப்பருடைய சங்கத்தார் பிரதான ஆசாரியர்கள் அவர்களுடைய ஜனங்கள் கூடி வரும்போது பேதுரு மறுதலித்து ஓடி போனார். அப்ப தேவ பிள்ளையே, இன்னைக்கு கிறிஸ்துவை குறித்து நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா மறுதலிக்காதபடி, மனுஷர்களுக்கு முன்பாக மறுதலிக்காதபடி இன்னைக்கு என்ன செய்யணும்? நாம் காணப்படணும். மனுஷருக்கு முன்பாக மறுதலிக்கிறோம் அப்படின்னா நம்ம சபைக்கு வந்து என்ன பிரயோஜனம் இருங்க? மஞ்சள் பைக்கில் ஒளிச்சு வச்சு, ரெட்டு பைக்கில் ஒளிச்சு வச்சு, அப்புறம் தார்பாக்கில் ஒளிச்சு வச்சு நம்ம பைபிளில் வந்து எங்கே போகிறீங்க அப்படின்னா, ஆமாம் சபைக்கு தான் வருவாங்க. ஒரு மஞ்சள் பைக்கில் ஒளிச்சு வச்சு, இல்லை ஒரு ரெட்டு பைக்கில் எதுலையாவது ஒளிச்சு வச்சு அப்போ கையில் சுற்றி அப்படி கொண்டு வருவாங்க. ஆமாம், சபைக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்பாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க? நான் கடைக்கு போகிறேன். எங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க? சபைக்கு வந்துட்டு இருக்காங்க. எதை எதை ஒளிச்சு கொண்டு வராங்க? மறைச்சி. பைபிளில் என்ன செஞ்சுறாங்க? மஞ்ச பையிலையும் கட்டப்பையிலையும் என்னது ஹேண்ட்பேக்லையும் மறைச்சி வச்சு என்ன செய்கிறாங்க? வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே வந்துகிட்டு இருக்காங்க? சபையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இடையில ஒருத்தங்க பார்த்தாங்க, என்ன இவ்வளோ வெள்ளனே போகிறீங்க? கடைக்கு போகிறாங்க. எங்கே கடைக்கு போகிறேன். ஏன் அப்படின்னா சபைக்கு போகிறேன்னு சொன்னால் வெக்கமாக இருக்குது. சபைக்கு போகிறேன்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்குது? வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்கப்பா. சபைக்கு போகிறேன்னு சொன்னாலே வெக்கமாக இருக்குது இல்லையா? அப்போ நம்ம வெக்கப்படுகிறோம் அப்படின்னா ஆண்டவர் ஒரு நாள் வரும்போது அவர் நம்மை பிதாவுக்கு முன்பாக நம்மை வெக்கப்படுத்துவார். பிதாவுக்கு முன்பாக வெட்கப்படுத்துவார். இன்றைக்கு யார் அவரை இன்றைக்கு மனுஷர்களுக்கு முன்பாக பயப்படாதபடிக்கு அவரை அறிக்கை பண்ணுகிறார்களோ, அவர் பிதாவின் ராஜ்யத்தில் வரும்போது அவர் என்ன செய்வார் என்றால், அவர் பிதாவுக்கு முன்பாக நம்மை அறிக்கை பண்ணுவார். எப்படி அறிக்கை பண்ணுவார் என்றால்,